ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா வந்து புங்கனூர் கூட்ட ரக மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. நல்லா ஒரிஜினல் தரமான வந்து புங்கனூர் கூட்ட மாடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க புங்கனூர் கூட்ட ரக மாடு வேணும்னு சொல்லிட்டு. இப்போ இவருடைய கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோஸில் வந்து கொடுக்குறோங்க. அவர்கிட்ட வந்து கான்டாக்ட் வந்து பேசி வந்து ரேட்டுகள் வந்து வந்து வாங்கிக்கிங்க. இவர்கிட்ட எப்போதுமே வந்து 50க்கும் மேற்பட்ட புங்கனூர் குட்டை ரக மாடுகள், கன்றுக்குட்டிகள், காளை மாடுகள், சினை மாடுகள் எல்லாமே வந்து கிடைக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்க நண்பர்களே. திரு பாபா அண்ணா பண்ணை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து சித்தூர் பகுதியில் வந்து இருக்குங்க. இவர்கிட்ட மாடு வாங்கினாக்கா 5 செம்மண் ஊசி வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக வந்து டெலிவரி வந்து பண்ணித்தராருங்க. சின்ன சின்ன கன்றுக்குட்டிகள், பெரிய சினை மாடுகள், காளை கன்றுகளை வந்து எல்லாமே வந்து கிடைக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து தரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட்டுகள் வந்து இருக்குங்க. 30,000 முதல் 50,000, 1 லட்சம், 2 லட்சம் வரை ரேட்டுகள் வந்து இருக்குங்க. தரத்துக்கு ஏற்ற மாதிரி, கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுகள் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் டேரெக்டாக போயிட்டு பேசி வந்து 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 வாங்கிக்கலாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம Vijaya Integrated Farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.